Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பெஷலான தவல வடை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், இட்லி அரிசி ஒரு அழாக்கு. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டு அழாக்கில் தான் நான் எல்லாமே எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து நாலு வகை பருப்பு. இப்போ வந்து கடலை பருப்பு அதே மெஷர்மெண்ட்டில் ஈக்குவலாக தான் எல்லாமே போடணும். இப்போ கடலை பருப்பு ஒரு அழாக்கு. தனி அரிசி தனியாக ஊற போடலாமான்னு நினச்சி நான் அதில் போட்டேன். அப்புறம் திரும்பி ஒன்றாவே ஊற போட்டுட்டேன் நான். இப்போ இது கடலை பருப்பு ஒரு அழாக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது துவரம் பருப்பு. துவரம் பருப்பும் அதே மாதிரி அந்த அழாக்கில் ஒரு அழாக்கு போட்டுக்கிட்டேங்க. இதுக்கப்புறம் இந்த அரிசியும் இதிலே போட்டுட்டேன் நான். ஒன்றாவே ஊற வச்சு அரைச்சிக்கலாம். அப்புறம் பாருங்கள், உளுத்தம்பருப்பு அதுவும் ஒரு அழாக்கு, அதையும் இதில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க. இதில் அரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். பைத்தம்பருப்பும் போடணும். அந்த பைத்தம்பருப்பு ஓட்டி தனியாக அந்த சின்ன குண்டானில் போட்டு ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா பாதி வந்து பருப்பில் போட்டு அரைச்சிருவேன், பாதி வந்து அப்படியே முழுசாகவே ஊறினதை அப்படியே போட்டுப்பேன் வடையில். கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிறிஸ்பியான்றதுனால அப்படியே போட்டுக்கலான்னு போட்டிருக்கேன். இல்லை ஃபுல்லாக நீங்கள் அரைச்சாலும் அரைச்சிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். அது நான் வந்து கொஞ்சோண்டு அப்படியே போட்டுக்கிட்டேன், அரைக்காமல் போட்டுக்கிட்டேன். நல்லா கிறிஸ்பியாக மொறு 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 மொறுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நாலு வகை பருப்பும் அரிசியும் போட்டிருக்கோம் தவளை வடைக்கு. இவ்வளோதாங்க. ஒரு எல்லாமே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டு தான். நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ ஈக்குவலாக எல்லாம் போட்டுக்க வேண்டியதுதான். அரிசி, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, பைத்தம் பருப்பு, அவ்வளோதான். போட்டு எல்லாம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கிட்டேன். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி ஒரு துண்டு எடுத்து நல்லா கட் ப தோலை எடுத்துட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா வந்து நான் ஒரு பத்து போட்டுக்கிட்டேங்க. எனக்கு வந்து நல்லா காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது ஏன்னா அவ்வளோ காரமாக இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு காரமாக வேணும்னு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இல்லை காரம் வேண்டாம் எங்களுக்குன்னா கம்மி பண்ணிக்கலாம். அது உங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். மிளகா போட்டு இஞ்சி போட்டு அரைச்சிட வேண்டியதாங்க. இந்த அந்த பைத்தம்பருப்பு ஒண்டி கழுவி தனியாக வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஒண்டி ஒன்றா போட்டேன். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுட்டேன். அப்புறம் பாதி பாதியாக போட்டால் தான் நல்லா மஞ்சுது. ஓரளவு கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். அந்த மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். மசால் வடைனா ரொம்ப குறை குறைன்னு அரைப்போம், அதை விட கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதை தான் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இதில் வந்து தேங்காய் தேங்காய் போடணும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வெங்காயம் போடுவோம் இல்லையா மசால் வடைக்கு, இந்த வடைக்கு வெங்காயம்லாம் தேவையில்லை. தேங்காய், பெருங்காயம், கொஞ்சோண்டு கடுகு தாளிப்பு போட்டுக்கணும். பாருங்கள், பாதி பைத்தம்பருப்பு போட்டுக்கிட்டேன் நான். அரைச்சதுலேயே பாதி பைத்தம்பருப்பு ஒண்டி வச்சுருக்கேன் நான். அதை அப்படியே போட்டுக்கலாம். அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்தாலே ரொம்ப நல்லா இருந்துச்சு வடை. கொஞ்சோண்டு பைத்தம்பருப்பு ஒண்டி அப்படியே நான் போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் இன்னும் என்ன போட்டுக்கணுன்னா கொத்தமல்லி, நல்லா கொத்தமல்லி நிறையா சாப் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் கிள்ளி நல்லா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன் நான். இப்போ அதான் அந்த கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து எடுத்து நல்லா உருவி அலசிட்டு உருவிட்டு நல்லா சிசரால் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்கள் கொத்தமல்லியையும் நல்லா நைஸாக கட் பண்ணி அதில் போட்டுக்க வேண்டியதுதான். நாலு பருப்பு ரொம்ப ஈஸி தாங்க, ஆனால் டேஸ்டியாக இருந்துச்சுங்க வடை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் மறுநாள் கூட ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மாவை திரும்பவும் நான் மறுநாளைக்கே தொட்டு சாப்பிட்டோம். நம்ம சைட் டிஷ்ஷாக வடை தான் போட்டு சாப்பிட்டோம். அப்பையும் ஒரு பத்து வடை பதினஞ்சு வடை சுட்டோம். திரும்ப மறுநாளும் ஒரு பத்து பதினஞ்சு வடை வந்துச்சு. ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு தவளை வடை. ஆனால் ஈஸி தான் செய்கிறது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. எல்லா பருப்பும், ஏன்னா அந்த அடைக்கெல்லாம் அடையெல்லாம் சுடும்போது இதே மாதிரி தான் செய்வேன். எல்லா பருப்பையும் போட்டு தான் அரைச்சி பருப்பு தோசை ஊற்றுவேன். அதே மெத்தடு தான் இது. ஆனால் கட்டியாக அரைச்சிக்கணும், அவ்வளோதான். தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியமாக அரைச்சிக்கிட்டா தான் வடை தட்டை வரும். ப பருப்பை போட்டு அது ஊறி இருக்கும்போதே நம்ம போட்டோம்னா நல்லா மஞ்சிரும். இப்போ நான் அந்த க எதுக்கு போட்டிருக்கேன் பேன்னா, கொஞ்சோண்டு கடுகு தாளித்து அதில் போடணும். கடுகு தாளித்து போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட்டு இந்த தவளை வடைக்கு. அதனால் வெறும் கடுகு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கடுகுலேயே ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுட்டு தேங்காய் ஒரு மூடி ஒரு மூடி தேங்காய் அப்படியே திருவி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு கலர்லாம் மாற வேணாம், சும்மா லேசாக வறுத்தா போதும். இப்போ வந்து கடுகு தான் போட்டிருக்கேங்க, நல்லா பொரியட்டுன்னு அதிலே பெருங்காயம் போட்டுடலாம். போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே பருப்பு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறது நல்லது, அது டேஸ்ட்டும் கூடாது. இப்போ தேங்காய் அரை மூடி திருவி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம எடுத்து கொட்டிக்கலாம், அவ்வளோதான். மாவில் தவளை வடைக்கு இதுதான் தேவையானது. கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா அதிலே போட்டு அரைச்சிடுறோம் நம்ம. இஞ்சி ஒரு பீஸ் போட்டு அரைச்சிடணும். இதில் கடுகு, பெருங்காயம், தேங்காய் போட்டு லைட்டாக வதக்கிட்டு எடுத்து போட்டுக்க வேண்டியது. அங்கே ரொம்ப கலர் மாறணும் அப்படிலாம் இல்லை, லேசாக வதக்கிட்டு எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணுங்க.
உப்பு வந்து அரைக்கும் போதே போட்டாச்சு திட்டமாக. அதனால் இப்போ எதுவுமே இனிமேல் போட வேண்டியதில்லை. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு அது காயட்டும்னு இதை நல்லா பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம் நம்ம. அப்புறம் எடுத்து தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக தட்டிக்கலாம், இல்லை பெருசாக வேணும்னா பெருசாக தட்டிக்கலாம். தவளை வடைனாலே கொஞ்சம் பெருசாக தான் தட்டுவாங்க. நான் மறுநாள் தட்டும்போது சின்ன சின்னதாக தட்டிக்கிட்டேன் நான். ஃபஸ்ட்டு தட்டும்போது கொஞ்சம் பெருசாகவே தான் போட்டேன் நான். நல்லா ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுட்டு அப்புறமா அரைச்சிங்கன்னா நல்லாவே மஞ்சிரும். தண்ணியெலாம் அதிகமாக ஊற்றக்கூடாது. உப்பு போடும்போதே தண்ணி விட்டுரும் கொஞ்சம். அதனால் நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சிங்கனாலே நல்லா மஞ்சிரும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை உருட்டிட்டு நம்ம எப்படியும் வடை தட்டு போடுவோம் இல்லையா, கொஞ்சம் மெல்லிசாக தட்டி போடணும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க தீயை. ஏன்னா இது வந்து நின்று வேகும். நீங்கள் பாட்டுங்க நல்லா சுட வச்சு எண்ணெயை போட்டிங்கன்னா மேலே ஒண்டி வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இதில் அரிசியும் கலந்துருக்குது, எல்லா பருப்பும் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வே கொஞ்சம் மீடியம் ஃபயரில் வச்சுட்டு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் பொறுமையாக தான் நிதானமாக எடுக்கணும். டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கக்கூடாது இந்த வடையை, கொஞ்சம் நிதானமாக வேகும். பாருங்கள், இது மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா வடை தட்டி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே எத்தனை வடை பிடிக்குதோ அப்படியே தட்டி தட்டி கையில் போட்டுடலாம். உங்களுக்கு கையில் தட்ட வரலன்னா வாழை இலை இல்லை பால் கவரு அந்த மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் தட்டி போடலாம். போடும்போது கொஞ்சம் பார்த்து எண்ணெயில் சுட்டுக்காமல் போட வேண்டியதுதான். ரொம்ப அருமையான தவளை வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது என்ன புரோட்டீன் தானே, எல்லா பருப்புமே போடுறோம், நல்லது தான் இது. நல்லாவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். நம்ம ச ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். நம்ம நம்ம இஷ்டம்தான். இப்போ நான் இதில் வந்து ஒரு எட்டு வடை ஏழு எட்டு வடை போட்டேன் நான். நல்லா வேக வேக கொஞ்சம் அப்படியே இதாக சின்னதாகிடும். நல்லா கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும் இந்த வடை. போட்டு எடுக்க வேண்டியதாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். நம்ம வீட்டில் எந்த பலகாரமுமே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு தனி ருசி, ஆரோக்கியமான உணவாக இருக்கும். நம்ம எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி அதில் சுடுவோம். வெளியில் வாங்கும்போது அந்த சுட்ட எண்ணெயிலே திரும்ப திரும்ப சுடுவாங்க. அதுவும் தவளை வடையெல்லாம் வந்து நம்ம ஸ்பெஷல் இல்லைங்களா, எல்லா கடையிலும் கிடைக்காது. நம்ம வீட்டில் போட்டு சாப்பிடும்போது தான் அது வந்து நல்லா ருசியாகவும் டே நமக்கு தேவையான அளவுக்கு போட்டு நம்ம சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஹோட்டலில் கூட ஏதோ ரேராக தான் இந்த தவளை வடையெல்லாம் கிடைக்குங்க. நம்ம ஆசைப்பட்டோம்னா இதே மாதிரி வீட்டில் இப்போ ஊற வச்சுட்டு செஞ்சு சாப்பிடலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, தவல வடை பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் வந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் யூடியூப் சேனல் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். லைக் பண்ணுங்கள். உங்களுடைய லைக்ஸ் தான் எங்களுக்கு பூஸ்டரு. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஒரு அழகான காணொளியில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு உங்களுடைய க கமெண்ட்டை சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சு வீடியோன்றதையும் உங்களுடைய கருத்தை கம் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஒரு எட்டு வடை போட்டேன். நல்லா நி நிதானமாக தான் வேகும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு, அஞ்சு நிமிஷம் ஆகும். பொறுமையாக திருப்பி போட்டு ஒரு பக்கம் செவந்த உடனே திருப்பி போட்டு நல்லா செவந்த உடனே எடுக்கலாம். பொறுமையாக தான் செவரும். ஏன்னா தீயை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் சுடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு அது. இதே மாதிரி தட்டி போட்டு எடுக்க வேண்டியதாங்க. நல்லா சாயங்காலம் டீயோடு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸு. நான் கொஞ்சம் வேகட்டும் தான் ஸ்லோவாக எடுத்தேன். ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளாரே அது வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இதுவும் மசால் வடை மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் மாறும். நம்ம எல்லா பருப்பும் போடுறோம் இல்லைங்களா, டேஸ்ட்டு மாறும். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. அவ்வளோதாங்க, தட்டி போட்டாச்சு. நாலு போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு மீதி மாவை நான் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். மறுநாள் வச்சு போட்டேன், சரியாயிடுத்து. ரெண்டு தடவை போட்டதுக்கு மாவு சரியாயிடுத்து. இது போல் ஒரு அழகான காணொளியில் மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். நன்றி.